காலை எழுந்ததும் பார்க்கக்கூடாத விஷயங்கள் என்ன தெரியுமா? தவறியும் பார்த்துவிட்டால் அசம்பாவிதம்தான். நம் முன்னோர்கள் கூறும் பழமொழிகளில் ஒன்று, காலை செம்மையாயிருந்தால் நாள் முழுவதும் நன்மையாக அமையும். அந்த அளவிற்கு தான் ஒரு நாளின் தொடக்கம் முக்கியம். இந்து மரபில் காலையில் ஆன்மீக சக்தி மிகுந்ததாக கருதப்படுகிறது. அந்த சக்தியை பேணி தினமும் உங்களை நேர்மறையான ஆற்றலில் காக்க வைக்கும் சில வாஸ்து விதிகள் இருக்கின்றன. வாஸ்து சாஸ்திரம் என்பது வீடு கட்டும் முறை போல மட்டுமல்லாமல் வாழ்க்கை முறைக்கும் வழிகாட்டும் ஒரு நுட்பமான நெறிமுறைதான். குறிப்பாக நாளின் தொடக்கமான காலை நேரத்தில் நாம் எதை பார்ப்பது, எதனை தவிர்க்க வேண்டும் என்பதை வாஸ்து தெளிவாக எடுத்துரைக்கிறது. சில பொருட்களை பார்க்கும் பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் துன்பங்களையும் பண இழப்பையும் ஏற்படக்கூடும் என கூறப்படுகிறது. காலை எழுந்தவுடன் உங்கள் சொந்த நிழலையோ மற்றவர் நிழலையோ பார்க்க வேண்டாம். வாஸ்துபடி இது ஒரு அசுபமான அறிகுறியாக கருதப்படுகிறது. இது மனதில் குழப்பம், பயம் மற்றும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். உடல் நலத்திலும் எதிர்மறையான தாக்கங்களை உண்டாக்கும் என்று கூறப்படுகிறது. இரவு உணவுக்கு பிறகு பாத்திரங்களை கழுவாமல் வைக்கிறீர்களா? அது ஒரு தவறு. காலை எழுந்தவுடன் அந்த அழுக்கு பாத்திரங்களை பார்ப்பது உங்கள் வீட்டில் வறுமையை வரவழைக்கும் என வாஸ்து எச்சரிக்கிறது. நிதி நெருக்கடிகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே இரவு உறங்கும் முன் பழைய பாத்திரங்களை சுத்தம் செய்து வைக்க வேண்டும். நேரம் என்பது நம் வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான அங்கம். காலை எழுந்தவுடன் ஓடாமல் நிற்கும் கடிகாரத்தை பார்ப்பது உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். சிந்தனையை சீரழிக்கும். திட்டங்கள் தேக்க நிலைக்கு செல்லும். உங்கள் வீட்டில் பழைய வேலை செய்யாத கடிகாரங்கள் இருந்தால் அவற்றை தள்ளி வையுங்கள். கண்ணாடி என்பது வாஸ்துவில் மிகுந்த சக்தி கொண்டதாக கருதப்படுகிறது. ஆனால் காலை எழுந்தவுடனே கண்ணாடியை பார்ப்பது உங்கள் வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றலை இழுக்கும். மனசாட்சிக்கு தொந்தரவு தரும். நாள் முழுவதும் மன அமைதி குலைந்துவிடும். இந்த பழக்கத்தை தவிர்த்து அதற்கு பதிலாக எந்த நேர்மறையான சின்னத்தையும் பார்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். காலை நேரம் என்பது ஒரு தூய நேரம். அந்த நேரத்தில் நாம் எதை பார்த்து நாளை தொடங்குகிறோம் என்பதே நம் நாளின் பயணத்தை தீர்மானிக்கிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த விதிகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வீட்டில் அமைதியும் உங்கள் வாழ்வில் வளமும் உறுதியாகும். நாளை நம் விதியை தீர்மானிக்கிறது. அதனால் நம்மால் முடிந்தவரை நல்லதையே பார்ப்போம். நல்லதே நடக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.